வணக்கம் சார். பண பற்றாக்குறை, பண தட்டுப்பாடு, இல்லை செல்வ வளம் வேணும் அப்படின்றது நிச்சயமா எல்லாருடைய ஆசையும் இருக்கும். நம்ம நிறைய பரிகாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இந்த பண சம்பந்தமா. இன்னைக்கு நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு தகவலை கொடுங்க சார். பரிகாரமா இல்லாம எந்த ஆலயத்திற்கு சென்றால் பணம் கிடைக்கும்?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிடம் என்னும் அற்புதத்தை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்விற்கு செல்வோம். நிறைய ஸ்தலங்கள் நம்மளுடைய தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஸ்தலங்கள் இருக்குது. இதையெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ தேடி ஓடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். மெத்தை தின்னால் பித்தம் தெளியுங்கிற மாதிரி தான் நம்ம இருக்கோம். எவ்வளவு நம்ம நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலங்கள், 64 நாயன்மார்கள் பாடப்பட்ட ஸ்தலங்கள், அதே போல் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலங்கள், ஆச்சாரிய புருஷர்கள், ஞானியர்கள், சித்தர்கள், ஒவ்வொரு சிவன் கோயிலும் ஒரு சித்தரனுடைய அந்த ஜீவன் நிறைந்த ஸ்தலமாக தான் இருக்குது. நமக்கு இதை நம்ம எல்லாம் உணர்ந்துட்டோமோ உள்வாங்கிட்டோமோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கும் நம்ம வந்து எனக்கு எப்போ கடன் தீரும், எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், எனக்கு எப்போ இப்படியே இதுக்கு ஏதாவது பரிகாரம் யாராவது ஒருத்தர் சொல்லிட மாட்டாரோ அதை செஞ்சு நான் ஜெயிச்சிட மாட்டேன். நான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிவாலயங்களுமே மிகப்பெரிய அற்புதமான அதிர்வலைகளை உள்வாங்கிய இடம். அங்கே போயிட்டு வந்தாவே நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். ஞான சம்பந்தர், இந்த ஞான சம்பந்தர், அப்பர் சுந்தரர், இந்த நால்வரில் ஞான சம்பந்தர் நிறைய ஸ்தலங்களுக்கு போய் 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 இப்போ நம்ம பார்த்தோம் செய்யாறுன்னு. அந்த செய்யாறு அருகில் வேதபுரீஸ்வரர் ஆலயம், அந்த ஆண் பனை அப்படிங்கிறது அங்கே இருக்குது. பெண் பனை ஆண் பனைன்னு ரெண்டு விஷயங்கள். அது 16 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த பனை உருவாகிறதுன்னு பல அற்புதங்களை எல்லாம் செய்தார் ஞானசம்பந்தர். நியாயமாக எதை கேட்டாலும் இறைவன் கொடுப்பாங்க. நம்ம ஒரு சில நேரத்தில் நம்மளோட ஆசையே அநியாயமாக இருக்கும். விரலுக்கேற்ற வீக்கம் தானே, நம்ம விரலுக்கு மேலே வீக்கத்தை கேட்போம் இறைவன்கிட்ட. அப்படி ஞானசம்பந்தருக்கே இறைவன் அருளிய ஒரு ஸ்தலம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. திருவாவாடுதுறை, ஆடுதுறை ஸ்தலம். கோமுக்தீஸ்வரர்னு அங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு பெயர். காவேரியோட தென்கரையில் அமைந்திருக்கக்கூடிய 36வது ஸ்தலம். 274 தேவார பாடல்கள், 274வது ஸ்தலம் தேவார பாடல் பட்ட ஸ்தலம். நந்தி கஷேத்திரம் அப்படின்னு இதுக்கு பேரு. அரசவனம், சித்தபுரம், சிவபுரம், தருமபுரம், கஜாரண்யம், கோமுக்தி ஸ்தலம்.
அப்படின்னு இதுக்கு பேர். இங்கே வந்து படர் அரச மரம் இருக்குது. இந்த இடத்துல படர் அரச மரம் இருக்குது. தேவர்கள் எல்லாம் அரசமர ரூபமாக உள்ளதாக இங்கே ஐதீகம். திருவாவாடுதுறை ஆதீனம்னு நம்மள பார்க்குறோம். சிவபெருமான் அந்த அரசமரம் படர் அரச மரத்தடியில் தான் நடனம் புரியக்கூடிய இடம் அந்த அரசமரம். கோமதி தீர்த்தம், பத்ம தீர்த்தம், கைவல்ய தீர்த்தம்னு 3 தீர்த்தங்கள். இங்கே சிவன் சுயம்பு மாசிலாமணீஸ்வரர்னு அவருக்கு பெயர். கேட்ட வரங்களை தருவார் மாசிலா மணி ஈஸ்வரர். மாசில்லான்னா தூய்மையான, ஒரு சிறு குற்றம் கூட சொல்லாத. மணின்னா நீங்கள் இங்கிலீஷில் கூட எடுத்துக்கோங்க, மணி ஈஸ்வரர் தான் கொடுக்கக்கூடியவராகவே அவர் இருப்பார். மணி அப்படின்னா நவரத்னங்கள்னு ஒரு அர்த்தம். இந்த அம்பாளுக்கு பேர் ஒப்பில்லா முலை உமை அம்மைன்னு பேர். இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அதுல்ய குஜாம்பிகை, ஒப்பில்லா முலை உமை அம்மை அவர். எப்படி இந்த ஸ்தலம்னா, விஷ்ணுக்கும் சிவபெருமானும் ரெண்டு பேரும் பகடை ஆடிட்டு இருந்தாங்க தயக்கட்டை. நடுவர் யாருன்னா பார்வதி தேவி. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும், ஏன்னா விஷ்ணு எப்பவுமே மாயங்கள் செய்பவர். அப்படியே ஆடிட்டு இருக்கிறப்போ ஒரு ஸ்டேஜில் சிவபெருமான் தோக்கிற மாதிரியான ஒரு நிலை வருது. இந்த இவங்க ஏதோ பண்ணிட்டான், இந்த பெருமாள் மாயம் பண்ணி தான் ஏதோ ஜெயிச்சிருக்கான்னு சிவனுக்கு சந்தேகம் வருது. பார்வதியை கேட்குறா, இல்லவே இல்லை, அவருக்கு சரியாதான் ஆடினார்னு பார்வதி சொல்ல, இதில் சிவன் வந்து பார்வதிக்கு ஒரு சாபம் கொடுக்குறாரு. அங்கே தவறு நடந்து அந்த தவறை நீ வந்து இல்லைன்னு சொன்னதுனால பசு ரூபமாக போன்னு சாபம் கொடுக்குது. இங்கே பூமிக்கு வந்துடுறா தாயார். பூமியை வலம் வந்தாள் பார்வதி தேவி, பசுவாகி பூமியை வலம் வந்தாள். எல்லா ஸ்தலங்களுக்கும் போறா தன்னுடைய இந்த பசுங்கிற இந்த நிலை மாறுறதுக்கு. அப்போ இந்த திருவாவாடுதுறை ஆலயத்திற்கு வரும் பொழுது தான் அந்த பசுரூபம் மாறுகிறது. அதான் கோ முக்தி ஈஸ்வரர். கோவாக இருந்த கோன்னா என்னங்க? பசு. கோன்னா மனிதர்கள்னு ஒரு அர்த்தம். கோன்னா எல்லா ஜீவன்களுக்கும் முக்தி கொடுக்கக்கூடிய. அங்கே வந்த பொழுதுதான் தாயாருக்கு சுயரூபம் வந்தது. அப்போ இறைவனுடன் ஐக்கியமாற. முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். அவருக்கு வந்து குழந்தை வரம் வேண்டி வந்த பொழுது இங்கே திருவாவாடுதுறை வந்து குழந்தை பாக்கியம் தரும் ஸ்தலம். வெறுமன அவங்க கேட்ட மாதிரி பணம் வரக்கூடிய இடமானா எல்லா செல்வங்களும் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வங்கிற கேட்குறதும் இருக்கணும். குழலினிது யாழினிது என்பம் தன்மக்கள் மழலை சொல் கேளாதவர். எனக்கு ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தையோட அந்த பேச்சை கேட்கறது எவ்வளோ ஒரு ஆனந்தம், அந்த மழலை.
அவன் என்ன புல்லாங்குழல் நல்லா இருக்குது, குழல் நல்லா இருக்குது, யாழ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிரயோஜனம் இல்லை. அந்த மழலை கேளு, அதோடு நல்லா இருக்கும். அப்போ அந்த செல்வத்துள் செல்வம், அந்த மழலை செல்வமும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஸ்தலமாக, குழந்தை பாக்கியம் தரக்கூடிய ஸ்தலமாக இந்த கோமுக்தீஸ்வரர் ஆலயம் இருக்கு. நவகோடி சித்தர்கள், 9 கோடி சித்தர்களுக்கு அட்டமா சித்தியை வழங்கிய ஸ்தலம். இப்போ நமக்கு கிடைக்காதா? எல்லாமாக சிவன் இருக்கார், எல்லாமாக சிவன் இருக்கார். இந்த கோயிலில் எல்லா சிவன் கோயிலும் நவகிரகம் இருக்கும். கோமுக்தீஸ்வரர் திருவாவாடுதுறையில் நவகிரகம் கிடையாது. திருமூலர் அப்படின்னு சொல்கிறோம். திருமூலரினுடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடம் அது. அப்படி ஒரு விசேஷமான ஸ்தலம். இங்கே மாணிக்க வாசக பெருமானுடைய தந்தையார் ஒரு யாகம் பண்ண வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இவர் ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கார், பணம் எங்கே போகிறது? அப்போ தந்தையினுடைய விருப்பம் தமையனிடத்துல தெரிவிக்கப்படுகிறது. நிஜமான ஒரு அப்பாவுக்கு ஒரு பையன் பண்ணணும்னா அப்பா அவனுடைய விருப்பம் என்ன இருக்கோ அதை நிறைவேற்றுறது தான் நிஜமான ஒரு பையனோட கடமை. இன்னைக்கு தந்தை எல்லோருமே குழந்தைகளுடைய கனவுகளை நிறைவேற்றுறதுக்கு பாடாப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்குறாங்க. அதையே மறுபடியும் குழந்தைகள் தங்கள் பெற்றோர்களுக்கு செய்கிறார்களா என்ற ஒரு கொஸ்டின் மார்க்கை நம்ம அங்கே வச்சுக்கணும். நமக்காக அப்படின்னு வாழ்ந்தவர்கள் பெற்றோர்கள், அவர்களை நம்ம கண்டிப்பாக பேணி காக்கணும். அதை தான் இங்கே ஞானசம்பந்த பெருமான் அவருடைய கதையில் சொல்லக்கூடிய விஷயம். அவர் பெரிய ஒரு யாகத்தை உலக நன்மைக்காக செய்யணும், பணம் வேணும்னு கேட்குறார். இவர் சிவனை நம்பி ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கிறவர்கிட்ட எங்கே பணம்? சரி அப்படின்னு சொல்லி இந்த திருவாவாடுதுறை ஸ்தலத்துக்கு வந்து இடரினும் தளரினும்னு ஒரு பதிகத்தை பாடுகிறார். பதிகத்தை பாடி முடித்தவுடன் பலிபீடத்தில் உலவா கிளி, அதுக்கு பேர், அந்த பணம் முடிச்சுக்கு பேர் உலவா கிளி, பூதங்களினுடைய கைகளிலே கொடுத்து அனுப்புகிறார். அந்த பலிபீடத்திலே கொண்டு வந்து வைக்கிறார்கள். இன்றும் கூட அந்த பலிபீடத்தின் அருகே நின்று நீங்கள் அந்த பதிகத்தை பாடினால் அங்கே இன்னும் அந்த கிளிகளெல்லாம் வந்து போகிறதாக ஒரு கதைகளெல்லாம் பார்க்குறோம். நீங்கள் வேண்டினால் கண்டிப்பாக உங்களுடைய நியாயமான கோரிக்கை இருந்தால் இங்கு வந்து இந்த பதிகத்தை ஞானசம்பந்த பெருமான் தனக்காக அந்த பணம் வேணும்னு கேட்டு பாடினார்களே, அந்த பதிகத்தை இந்த சேத்திரத்தில் நின்று பாடின பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தேவைகள் பூர்த்தியாகும். திருவாவாடுதுறை கோமுக்தீஸ்வரர் ஆலயத்துக்கு போய் பதிகம் பாடி அந்த பலிபீடத்துக்கிட்டே நின்று பாடணும். பலிபீடம்னாங்க என்னங்க? என்னுடைய கர்வம், என்னுடைய மமதை, இதையெல்லாம் அங்கே பலி எடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் அவனை பூரணமாக இறைவனை சரணாகதி அடையும் பொழுது இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்கும். பலிபீடத்தில் இன்றும் கூட நின்று நம்ம அந்த பிரார்த்தனையை செய்ய கண்டிப்பாக நம்மளுடைய நியாயமான கோரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த உலவா கிளியை இன்றும் இறைவன் கொடுப்பாங்கிறத நம்பிக்கை. ஆக்சுவலி அதிலிருந்து எடுக்க எடுக்க பணம் குறையவே இல்லையாம ஞானசம்பந்தருடைய தந்தைக்கு. அப்படி என்றும் அள்ள அள்ள குறையாத ஒரு செல்வத்தை திருவாவாடுதுறை கோமுக்தீஸ்வரர் சேத்திரத்துக்கு போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரப்போ நம்ம ரெண்டு விதமான செல்வங்களை இந்த இறைவன் கொடுக்குறான். ஒன்று குழந்தை பாக்கியம் என்கிற செல்வம், இன்னொன்று நார்மலாக நமக்கு எப்பவும் தேவைப்படக்கூடிய பொருளாதாரம் என்கிற செல்வம். நான் கொடிது கொடிது வறுமை கொடிது இல்லையா? வறுமை ரொம்ப அதனினும் கொடிது இளமையில் வறுமை நான் வை. அப்படி நமக்கு அந்த இளமை காலத்தில் வறுமையில் வாடினவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டங்களெல்லாம். அப்போது அந்த வறுமை நீங்க என்ன வேணும்? பணம் வேணும். இப்போ எல்லாவற்றிற்கும் நமக்கு பணம் தேவை இல்லையா? அப்போ பணம் வேண்டி பாடப்பட்ட இந்த பதிகத்தை நீங்கள் வீட்டிலிருந்து பாடினா கூட கிடைக்கும். இடரினும் தளரினும்னு இந்த பதிகத்தினுடைய ஆரம்பம் அது. அது அந்த சேத்திரத்துக்கு போய் அங்கே நின்று அந்த பதிகத்தை பாடி, இறைவா நீ அன்று ஞானசம்பந்தனுக்கு செய்த லீலையை போல நாங்கள் எங்களோட தேவைக்கு தான் கேட்குறோம், அவங்க அப்பா கேட்டது உலக நன்மைக்கு, நம்ம நம்ம நன்மைக்கு கேட்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம். போய் கேட்டோம்னா கண்டிப்பாக இறைவன் நம்மளுடைய இந்த கோரிக்கைக்கு செவி சாய்த்து கண்டிப்பாக அனுக்கிரகம் செய்வான். கண்டிப்பாக ஒரு முறை நம்ம பொருளாதார மேன்மை, நமக்கு வரவேண்டிய பணமே வரணுங்க, போய் அந்த இறைவனிடத்துல இந்த இடரினும் தளரினும்ங்கிற இந்த பதிகத்தை பாடி அவனை வேண்ட அந்த கோமுக்தீஸ்வரர், கோவாக இருக்கக்கூடிய, அதாவது பசுவாக இருக்கக்கூடிய இந்த ஜீவனை, ஏன்னா பொருளாதார மேன்மை எல்லாத்துலேயும் திருப்தியானதான் முக்தி அடைய முடியும். அப்படி நம்மளை முக்தி கலைத்து செல்லக்கூடியவனாக இந்த கோமுக்தீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. கண்டிப்பாக சென்று அந்த இறைவன் தாளினை பிடித்து பதிகத்தை பாடி பொருளாதார மேன்மையை அடையுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையான தகவல் கொடுத்தீங்க சார். பண பிரச்சனை தீர்றதுக்கு செல்ல வேண்டிய ஆலயம் அப்படின்னு ரொம்ப நல்ல தகவல். நன்றி.
நன்றி.